இருக்காது.
ஏண்டா
நீ வந்துடாத, குழாய் மூட்டு உள்ள போ.
இல்ல உன் ரெண்டு கையில எத்தனை விரல் இருக்குன்னு காமியா?
பாரு, இதுல அஞ்சு இருக்குது, இதுல அஞ்சு இருக்குது.
ரெண்டு கையும் காமிடா. அந்த கையில.
அந்த இங்க
கானகத்துக்கு வந்து விட்டோம்.
ஆ
என்ன நடக்குது? கொஞ்ச நேரம் சாப்பிடு.
நீங்க தான் டீ குடிக்க விட மாட்டேங்களா? ஆ சரி, அப்படி ஆகட்டும்.
ஆ கொஞ்ச நேரம் சயின்ஸ் பார்க்கலாம். ஆகட்டும், நீ டீயை குடி, நான் கொஞ்ச நேரம் சயின்ஸ்.
ம் ம் சயின்ஸ் ஓட்ட போட்டி.
அப்படி எனக்கு ஐந்து கணவன்மார்கள் இருந்தும் எனக்கு ஆறா கஷ்டம் வந்து நேர்ந்து விட்டது.
ஆ சரி, ஆமா,
ஒரு பெண்ணாகப்பட்டவளுக்கு இரண்டு வீடு இருக்குது.
ஆ இரண்டு வீடு.
ஆண்களுக்கு தான் ஒரு வீடு, ஒரு பெண்ணுக்கு ரெண்டு வீடு இருக்குது.
ஆமா,
பிறந்த வீடு ஒண்ணு, புகுந்த வீடு ஒண்ணு.
புகுந்து வீடு ஒண்ணு,
புகுந்த வீட்டுல ஒரு கஷ்டம்னு சொன்னா எங்க போவாங்க?
திறந்து வீட்டுக்கு.
பிறந்த வீட்டுக்கு போகணும்.
ஆமா, ஆ உங்க அண்ணனை பார்க்க போகணும்.
நம்ம பிறந்த வீடை சென்று செல்லாம் அல்லவா? ஆமாம், அப்படியே போலாம்.
போ போலாம் போ போலாம். ரைட்டு.
ஐயா துவாரக தன்னை தேடி
அக்கா கூப்பிடு, அவரை கூப்பிடுங்க. முடிஞ்சு.
அம்மா நான் கொடிநடையா நடந்து வாரேன். என் அண்ணனோட வாசலுக்கு
ஆ.
அருவியாலும் தானடந்தே. இதோ துவாரக என்னுடைய அண்ணன் வாசல்படி வந்து விட்டோம்.
சரி,
என் அண்ணன் அந்தபுரத்தில் இல்லாவிட்டாலும் என் அண்ணிமார்கள் இருப்பார்கள்.
ஆ சரி, ஆ ஆ சரி,
அதனால என் அண்ணிமார்கள் நான் வந்ததாக என் அண்ணிமார் அழைத்து பார்க்கலாம், கூப்பிட்டு பார்க்கலாம் அல்லவா?
அப்படி ஆகட்டுமா? கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
ஓ அண்ணியாரே,
ஏண்டா மந்திரி, என் ஆம்படியான வீட்டு விட்டு வெளியே படியாளுக்கு போயிட்டாரு.
ஓய் சரி.
நிம்மதியா சாப்பிட்டுட்டு கறி சோறு சாப்பிட்டுட்டு எலும்பை கொண்டு போய் வாசல்ல போடாதடா, நாயெல்லாம் வாசல்ல கத்திட்டு கிடக்குன்னு சொன்னா இல்லையா?
ஆ ஆமா நீ சொன்னீங்க.
அங்க பாரு, வெளியில நாய் கத்திட்டு கிடக்குது பாரு.
நாயா?
ஆ
நாய்
உங்க வீட்டுல கறி குழம்பு.
ஆமா ஆமாண்டா, நேற்று தான் எங்க ஆம்படியுமே வெள்ளி மல்ல பன்னிக்கறி வேணும்.
ஏமா உங்க வீட்டுல கறி குழம்பா? உங்க ஆம்பியாடா? சரி சரி, பண்ணிடுவேன் சாப்பிடுங்களா?
உங்க குடும்பத்துல இடி விழுவ.
ஓ நாத்தியாளே, ஏ நாத்தியாளே, நாத்தியாளே, என் அண்ணனோட தேவியாளே, உன் பாசமுள்ள நாத்தி வந்தேன். இந்த பத்தினியோ பாஞ்சாலியோ.
கண்ணா, உன் பேர் என்ன?
சோலை
சோழ. என்ன ஊர்?
நாத்தி,
அங்கதான் என்னோட பக்கம் பலாப்பழம்.
ஓ நாத்தியாளே.
அடா நம்ம ஊரு தான் ஆயிரம் தலை கட்டு வச்சாலும் வச்சாங்க அந்த கரும்பு தோரம் காண்டிய குடிச்சவன் அன்னைக்கு ஒரு சாவு சாவு தாண்டுக்குது.
ஆ
ஒப்பாரி சத்தமா கேட்டு தொலையுது இந்த காதுல.
அப்படியா?
ஆண்டா
நிஜமா யாரையும் மண்டிக்கு போட்டு போன்னு நினைக்கிறேன்.
வாய வைக்காதடா.
சரி பார்க்கலாம், யாரையும் வர்ற மாதிரி இருக்குன்னு பார்க்கலாமா?
ஆமா, ஏதோ கேட்ட குரல் மாதிரி இருக்குது. ஓ, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.
பாருங்க பாருங்க. என்ன?
எனந்தோறும் ஒரு பிச்சைக்காரி எங்க வீட்டுல எப்பவுமே பழைய சாதம் வாங்கி சாப்பிட்டு வருவா.
ஓ பழைய சாதம்.
அவளாதான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ போய் பாருங்க பாருங்க.
யாருன்னு பாப்போம். எதுக்கு வாயிற்படி திறந்து வை, யார் வராங்கன்னு பாப்போம்.
திறந்துதான் வச்சுக்கிறோமா?
நாத்தி,
வாடி நாத்தி. அதான் ஏண்டா வாடா.
அங்க என்னடா போய் பாப்பா?
ஆ
இல்லம்மா பாப்பா கூப்பிடல.
நாத்தி எனக்கு அபயம் அபயம் அம்மா.
இதுக்குத்தான் நான் வரலன்னு.
நாத்தி எனக்கு அபயம் வந்து நேர்ந்ததம்மா.
காது கேக்குது சொல்லு.
ஏ நாத்தியா,
அவ வாய பாரு, என்னத்துக்கு அழுதுட்டு வந்து நிக்கிறான். உன் இளவ வீந்து போச்சுங்க.
அதானே சரி, கொத்து கொத்து கூட்டிட்டு போக மாட்டேங்க.
மூஞ்சும் ஆ கேட்கணும்.
எடுத்து எடுத்து கொஞ்சம்.
கேளு கேளு.
அம்மா நாத்து ஏண்டா இதான் பாவமா புண்ணியமான புடவை எடுத்து கொடுத்தாங்களா? இப்போ இவ வீட்டுக்கு முன்னாடி போய் முளை போட்டு பார்த்தாளாம்.
ஆ
இவ போகும்போது ரெண்டு லாரி நிறைய என் ஆம்படியா பொண்ணா அனுப்பி விட்டான்.
ஓஹோ,
இப்ப எதுக்கு இங்க வந்து ஊழ ஒப்பாரி வச்சுட்டு வந்திருக்கிறா?
அட கேளு, என்கிட்ட கேட்டு நான் புரோஜனம், அவகிட்ட கேள்றி.
நேர்ல கேட்க கூடாதுடா.
ஆ
நாலு மணிக்கு ஆம்பளை கிட்ட போய் சொல்லிட்டாலும் வச்சுக்கயா, நம்ம நமக்கு தானே அடி விழும்.
ஓஹோ, ஆமா ஆமா ஆமா, அது ஒன்றும் உண்மைதான்.
அது எதுக்கும் அவன் போய் பேசுவான். என்ன நாத்தனாரா?
என் நாத்தி எப்பேற்பட்டவள் தெரியுமா?
ஆ
அதாவது எனக்கு தாய் இல்லாவிட்டாலும் கூட என் அண்ணனுடைய தேவியாகப்பட்ட நாத்தி
தங்கா எங்கே சென்றாய்?
ஆ
எனக்கு தாய்க்கு தாயாகவும் மகளுக்கு மகளாகவும் நாத்திக்கு நாகலா நாத்தியாகவும் என்னை பாசத்தோடும் அரவணைத்து பேசுவாள்.
ஓஹோ, ஆ சரி சரி, ஆ
இது நாள் வரைக்கும் என் நாத்தி இடத்துல ஒரு வார்த்தை தவறான வார்த்தை வந்தது கிடையாது.
சரி சரி சரி, கேளு கேளு.
நானும் அதுபோல் பார்த்த கிடையாது. பாசக்கார நாத்தி.
சரி, வந்த விஷயத்துக்கு கேளு முன்ன.
அவ்வா ஓசி சோத்துக்குன்னா ஓயாம போய் பேசுவாங்களாம். அதான் பக்கத்து வீட்டு கோழி கொக்குன்னுச்சா, அதை வந்து நீ நக்குன்னுச்சா, அந்த மாதிரி என்ன ஐசி வச்சு பேசுற பத்தியா?
அப்படிதான் அந்த ஏதோ
நம்ம கிட்ட இருக்கிறது ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு சுட்டிட்டு போலான்ட்டு.
புடிக்கிட்டு போறதுக்கு. கேளு கேளு.
யாருக்குன்னே எங்க ஆம்படியா அந்த சாண்டியை குடிச்ச எல்லாம் வாரி தின்னுபிட்டு ஒரே ஒரு தாலி ஒரு ஒரு என் என் தங்கச்சிக்கு தாலி கூட போடல அந்த மாதிரி.
என் ஏர்ல எனக்கு இல்லையே.
சரி நாத்து நாத்தினார என்னங்க?
அண்ணி, ஏன் இப்படி பெதட்டி கொண்டிருக்கிற? என்னை பார்த்தா உனக்கு எப்படி நான் வருத்தத்தோடு வந்திருக்கிறேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்ப வந்த? நல்லா இருக்கிறியா? என்ன நடந்தது, ஏது நடக்குதுன்னு சொல்லி விசாரிக்கிறத விட்டுட்டு அந்த அவங்கிட்ட ஏன் அப்படி பேசி கொண்டிருக்கிற?
ஏய்
சரி, எதுக்கு வேண்டாம். ஏன்னா உள்ள விட்டு போனா நல்லா இருந்துச்சுன்னா அடுத்து விட்டு போனா உள்ள வந்து காலை விடாதான்
ஓ
வந்தது
காலை விடாது.
அப்படின்னு.
வராதமா எனக்கு நீ எப்பயுமே எனக்கு நாத்து தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுப்பா, அப்படியே வர்ணப்பாய் விரிச்சு போடுவா.
ஆ ம் அது ஒன்றும் இல்லை நாத்தனார, இன்னைக்கு போகணுவான்.
ஆ இவளுக்குள்ளே தண்ணி இல்லை. ஆ
ஏன் ஆம்படியா அவன் அங்கங்கே படி அளக்க போடுறான்.
அதான்
எங்கள் வயிற்று பழப்புக்கு நாங்கள் என்ன பண்ணுறது?
ஆ
கூட கூட எந்த ஒரு கவர்னர் வீட்டில் போய் போய் களை குத்துறதான் கொடுக்குற அஞ்சு பத்தை வச்சு நொய் அடிச்சு வச்சு நாங்களே காலத்தை ஓட்டிட்டு கிடக்குறோம்.
ஓஹோ, அப்படிதான்.
சரி, எப்போ வந்தேன், எப்படி வந்தேன், என்ன பிரச்சனை, எதுக்காக சோகமாக இருக்கிற?
நாத்தி,
ஆ கேளு கேளு.
ம்
நீங்க கட்டி கொடுத்ததே கட்டி கொடுத்தீங்க.
ஆமா.
அந்த பஞ்ச பாண்டவரை திருமண நாள் பாண்டவரை திருமணம் முடித்த நாள் முதலா எனக்கு மாலா துயரம் வந்துதான் நிறத்தோட ஒரு நாளும் சந்தோஷமா இருந்தது கிடையாது.
ஆ ஆ ஆ
இப்பொழுதுதான் பத்தெட்டு பாரத போர் முடிந்து முப்பத்தி இரண்டு தினங்கள் ஆகிறது. என் மன்னவராகப்பட்ட தருமருக்கு பட்டம் கட்டி
சரி.
ஆமா, இப்ப சந்தோஷம் தானே இருக்கிறீங்க?
சந்தோஷமா இருக்கிற சந்தோஷமா தான் இருந்தேன்.
ஆ
ஆ
என் சந்தோஷம் மண்ணள்ளி போட்டுட்டாங்க என் மன மன்னவர் அஞ்சு பேரும்.
ஆமா, ஒருத்தி ஒரு பொம்பளை போய் ஒரு வீட்டுல அடி வச்சாதான் அந்த பொம்பளை அடி வைக்கிற நேரம் கோபுரமாக்குறதும் குடிச்ச ஆயிருமா.
ஆ ஆமா ஆமா,
அவர் நல்லவளா இருந்தா குடிச்சு வைக்கிறது கூட கோபுரம் ஆயிருமா.
கோபுரம் ஆயிடும்.
இந்த நாய் அன்னைக்கு போய் அவங்க கிட்ட காலடி வச்சுச்சோம், அன்னைக்கே பாண்டவர் காடா காடா அலைஞ்சான்.
எல்லாம் குடிசை கூட இல்லாத.
ம் இப்ப என்ன வந்து போச்சு உனக்கு?
அதனால அதாவது என் அண்ணன் யாரு?
ஆ
உங்க மணவாளன்.
ஆமா.
என்னை ஏதாச்சும் ஒரு வார்த்தை தவறா பேசுறாலும் பொறுத்து கொள்வேன்.
ஆ
என் அண்ணனை மாடாடு மேய்த்தவன், மத்தால் அடிபட்டவன், மாமாரே பெண்ணாண்டவன், அப்படி இழிவான சொல் சொன்ன காரணத்தினால
ஆ
ஆ
சரி.
என் அண்ணன் அன்று இல்லை என்று சொன்னால் என் மானம் காத்திருக்க மாட்டார்.
சரி.
நீங்க ஐந்து கணவன்மார்கள் இருந்தும் என் மானத்தை காக்க வரவில்லை யாரும்.
ஆ
ஒட்டு துணி கூட ஆடை இல்லாமல் துச்சோன் துயில் உரிகிற பொழுது
சரி.
ஆமா வரலதான்.
யாரும் துணை வரவில்லையே. என் அண்ணன் தான் வந்தார் என்று சொல்லி நீங்கள் உங்களை பார்த்தால் மலை தடியர் போல் இருந்து விட்டீர்கள்.
ஏன் அப்படியே தான் வந்தாரு. ஆ சரி.
எனக்கு எங்க அண்ணன் தான் துயில் கொடுத்து காப்பாத்தினாரு, எங்க அண்ணன் பெரிதென்று சொன்னேன்.
அதுக்கு என்ன? ஆமா.
தடியர் என்று எப்படி சொன்னியோ
ஆ
சரி.
எங்கள் வீட்டில் இருக்கிற சொல்லி நான் அடி அடின்னு அடித்து உதைத்து என்னை அவங்க நாட்டிலே இல்லாமல் என்னை அனுப்பி வச்சு விட்டாங்க.
சரி. ஆ ஆ ஆடா மாரியாயி, இந்த மாதிரி ஆளுமா செய்யறாங்க.
அத அதனால இனி என் மன்னர் வீட்டுக்கு நான் போக மாட்டேன்.
ஆ சரி. அதனால இங்க வந்து
உங்க வீட்டுலதான் இருப்பேன், நம்ம வீட்டுலதான் இருப்பேன். உங்க நம்ம வீடு இல்லையா இது, நம்ம வீட்டுலதான் இருப்பேன்.
ஆமா ஆ
எனக்கு கை கால்லாம் வலிக்குது, ரொம்ப அசதியா இருக்கு.
ஆ
என் மன்னர் அடிச்ச அடி எல்லாம் இங்கே எப்படி அடிச்சது இன்னும் அடையாளம் தெரிகிறது. பாத்தியா
அவன் கை மண்ணு தின்ட்டு போவான். இப்படி அடிச்சிருக்கிறான்.
அத்தானே.
எப்படிலாம் அடிச்சுட்டாங்க.
பாவம் பாவம் பாவம். ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம நாத்தனாரு.
சரி.
சேர் எடுத்துட்டு வந்து போடுற பையன். ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கிறா நீ?
சாரு சாரு
எனக்கு ஒரே வலியா இருக்கிறது.
ஆ
எனக்கு சுடு தண்ணி வெந்நீர் காய வச்சு கொடுக்க வேணும், உடம்பெல்லாம் வலிக்கிறது.
அப்படியா? பாவத்தை
போட்டாதியம்மா,
நீ எந்த ஜென்மத்துல போற? நப்பா நல்லா போடுறா.
நல்லா தானே போடணும். ம், உக்கார சொல்றேன்.
ஏண்டா என் மூணுதும் கடிச்சவனே நேரா போடுடா.
ஓ, நேரா போடணும். இப்படியா?
வாய உனக்கு சாப்பாடு எங்கடா குத்தனா? காதுல குத்தனா வாயில குத்தனாலா?
வாயின்னு நினைக்கிறேன்.
நேரா போடுடா, உட்கார்ற மாதிரி போடு.
உக்கார மாதிரியா எப்படி போறது?
ஆ உட்காருங்க.
பாத்தியா என் அண்ணி, பார்த்தியா?
ம் ஆமா ஆ
அம்மாவுக்கு சமம் என் பாசக்கார அண்ணி. எனக்கு ஒரு கஷ்டம்னா யாரு? என் அண்ணி தான் பார்த்துக் கொள்வாங்க,
ஆமா.
ஆமா, பாப்பா பாப்பா.
என் நாத்தனா தான் பார்ப்பாங்க.
ஆ ஆமா.
என் சொந்த வீடு, இனி எனக்கு என்ன கவலை?
ஆ நீ உட்காருங்க.
நீ சந்தோஷமா அமருகிறேன். சரி சரி.
நீ உட்காருமா, உட்காருமா, நீ உட்காருமா. சாப்பாடு ஒண்ணு கூட காணும்.